மனைவியின் கையை பற்றாமல் ஒரு கழியை பற்றி கொண்டு மூழ்குவதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று கூறுகிறார். அந்த நேரத்தில்தான் வேறு வழியே இல்லாமல் திருநீலகண்டர் தமக்கும் தன் மனைவிக்கும் ஏற்பட்ட ஒரு பிணக்கை, திருநீலகண்டத்தின் மேல் தான் செய்த சத்தியத்தை அந்த நிமிடம் வரை ஒருவரும் அறியாமல், ஒருவரை ஒருவர் தொடாமல் வாழ்ந்ததை அந்த ஊரே அறியும்படி கூற நேர்கிறது. பின்னர் மூங்கில் தண்டிலே இருவரும் பற்றி திருப்புலீஸ்வரத்து திருக்கோயிலின் முன்னே அமர்ந்த திருக்குளத்திலே மூழ்கின்றனர். பின்னர் எழுகின்றனர். சிவயோகியை காணவில்லை. விண்மீள் விடை மீது அண்ணல் அம்பிகையோடு காட்சி தருகிறார். திருநீலகண்டரும் அவர் மனைவியாரும் பணிந்து தொழுதனர். தில்லைவாழ் அந்தணர்கள் அவர்களும் தொழுதனர். திருநீலகண்டரும் அவர் மனைவியாரும் சிவலோகம் சென்று இளமை பெற்று பேரின்பம் உற்றார்கள். ஆக இவர்கள் வாழ்ந்தது அயலறியா வாழ்க்கை. திருநீலகண்டர் பரத்தையின் வீட்டுக்குச் சென்ற திருநீலகண்டர் இளமையிலே அந்த ஒரு நொடியிலே திருநீலகண்டத்தின் மேல் ஆணை என்ற ஒரு சத்திய பிரமாணத்தை எடுத்துக்கொண்டு காமத்தை வென்று பல காலம் மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்தது சிறப்பல்லவா? ஆக அம்மையாரும் அயல் அறியாத வாழ்க்கை, அதாவது தங்களுக்குள் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட ஒரு சண்டையை, ஒரு சச்சரவை வீட்டிலே உள்ளவர்கள் யாரும் தெரியாமல், பக்கத்து வீட்டுக்காரர்கள் கூட அறியாமல் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சிறப்பல்லவா? இவர்களது வாழ்க்கையை நோக்குங்கால் நமது பண்பாடு புரியும். ஆக திருநீலகண்டரையும் அவர் மனைவியையும் வணங்கி மகிழ்வோமாக. திருநீலகண்ட நாயனார் திருநீலகண்ட குயவரும் அவர்தம் மனைவியாருடன் ஒரு கோலை பிடித்து கொண்டு திருப்புலீஸ்வர திருக்கோயிலின் முன்னே திருக்குளத்தில் மூழ்கி எழும் நிலையில் அமைந்தது இந்த சிற்பம்.
திருநீலகண்டற்கடியேன், திருநீலகண்டற்கடியேன், திருநீலகண்டற்கு அடியேன்.